அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமர்தான், நல்ல ஆட்சி செய்த உத்தமர்தான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண்டிருந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். ஆட்சியில புகழ் செய்த அனைவரின் மனதில் நின்று ஆட்சி செய்த உத்தமர் தான், நல்ல ஆட்சி செய்த உத்தமர் தான். கருப்பு காந்தி பெயரை கொண்டு கல்வி கண்டிருந்த எங்க காமராசர் காமராசர் தான், நல்ல காமராசர் காமராசர் தான். கல்வி கூட மதிய உணவு சீருடையும் கூட தந்த ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமர் தான். கல்வி கூட மதிய உணவு சீருடையும் கூட தந்த ஊரு மெச்ச வாழ்ந்து வந்த ஒரே ஒரு உத்தமர் தான். படிக்காத மேதை என்று பேரெடுத்த சிங்கம் தான், நேருவும் காந்தியும் காட்டும் வழி நின்றவர் தான். பெருந்தலைவரே நீர் வேணும், மீண்டும் மீண்டும் வாழதான். பெருந்தலைவரே நீர்.
இந்த வள்ளுவரோட வாக்குக்கு தகுந்தாற் போல தம் வாழ்நாள் முழுதும் வாழ்ந்த ஒரு மாமனிதர் பெருந்தலைவர் தான் காமராஜர். அவர் தமிழகத்தை ஆட்சி செய்த அந்த ஆட்சி காலத்தை நம்ம வந்து தமிழகத்தோட பொற்காலம்னு சொல்லலாம். அவர் தமிழ்நாட்டோட முன்னேற்றத்துக்காகவும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்காகவுமே தன்னோட வாழ்நாள்ல முழுதையுமே அர்ப்பணித்து கொண்ட ஒரு தியாக சுடர், தியாக செம்மல்னு சொல்லலாம். அவர் தமிழ்நாட்டை தான் தன்னுடைய திருக்கோயிலா நினைச்சுன்னு இருக்கிறாரு. தமிழ்நாட்டோட மக்களை தான் தெய்வங்களா நினைக்கிறார். மக்களுக்கு பணி செய்யறது தான் தன்னோட முழு நேர கடமைன்னு சொல்லிட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு உத்தமர் தான் நம்மோட காமராசர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? இத ஔவையாரோட வாக்கு இல்லையா? ஔவையார் சொன்னதுதான், கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அப்படின்னா என்ன? பிச்சை எடுத்தாவது கல்வியை படிக்கணும், கல்வியை கத்துக்கணும், கல்விக்கு அவ்வளவு உயர்ந்த சிறப்பு இருக்கு. கல்வியை அடைஞ்சவங்க யாருமே வாழ்க்கையில கீழ்நிலைக்கு போகவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றது. அதனாலதான் காமராஜர் என்ன பண்ணாருன்னா, தனக்கு கிடைக்காத தனக்கு எட்டா கனியா இருந்த கல்வியானது ஏழை பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சென்றடையணும், ஏழை பிள்ளைகள் எளிமையான முறையில எல்லாருமே கல்வி கற்கணும் அப்படின்ற நோக்கத்துல பல திட்டங்களை கல்விக்காகவே கொண்டு வந்திருக்கார். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சதுதான் இலவச கல்வி.